நம்மளே welcome to அதிர்ஷ்ட நாள் காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26/10/2025 இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார பலன்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசை தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பொன்னிறம் அப்படிங்கிறது உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி செல்வாக்கு உயர்ந்த நாளாகவும் ஏற்றமான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி திருப்திகரமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதாவது உங்களுடைய உற்றார்களினுடைய வரவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அரசியல் சார்ந்த செல்வாக்குகள் உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மேலதிகாரிகளுடைய பிரச்சனைகள் சரி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. புதிய ஈடுபாடுகள் முயற்சிகள் வெற்றி காண்பீர்கள். அதே மாதிரி வருவாய்க்கு ஏற்ற இறக்கங்களான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு உயர்ந்ததற்கான வாய்ப்பு இருக்கும். எண்ணங்கள் மேலோகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து உயர் எண்ணங்கள் உயர் பதவிகளில் வசிப்பவர்களுக்கு கொஞ்சம் ஏற்றமான ஒரு நிலையை ஏற்படுத்தும். அதே மாதிரி வியாபார அபிவிருத்தியாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. முயற்சி சார்ந்த விஷயங்களில் முடிவெடுக்கிறது நல்லது. மேம்பட்ட நாளாக ஒரு தனிப்பட்ட ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து வடக்கு, வடகிழக்கு. ராசியா நிறம் பொன்னிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 7 4 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 7 + 4ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசி. ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு. ராசியா நிறம் வந்து உங்களுக்கு மஞ்சள் நிறம். சரிங்களா? இழுபறியான நாளாகும், குழப்பங்கள் உண்டான நாளாகும், அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் இருக்குது. புதிய முயற்சிகள் இழுபறி முயற்சி நடக்கிறதுக்கான வாய்ப்பும், சிறு வர்த்தகம் கூட வந்து மனசு கசப்பை ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்குது. அரசு சார்ந்த காரியங்கள் பொறுமையோடு செயல்படுவது நல்லது. பலதரப்பட்ட சிந்தனைகள் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே மாதிரி அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சக ஊழியரிடத்தில் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. எதிலும் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. இன்றைய நாள் கொஞ்சம் நிதானமாக பயணிக்க வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு ஒஸ்ட்டாக இருக்கிறதுனால இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், கண்டிப்பாக செய்யுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு ஏன் இன்றைக்கி இப்படி இருக்குன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த மாதிரியான ப்ராப்ளங்கள் இருக்கும். அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. சந்திராஷ்டமம் முடிஞ்சதுன்னா கூட உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் 8 3 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 8 3 தான் உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு. ராசியா நிறம் பச்சை நிறம். அறிமுகங்கள் மேம்படும் நாளாகும். அனுகூலங்கள் வெற்றி கிடைக்கிற நாளாகும். ஒப்பந்தங்கள் சார்ந்த பணிகளில் கொஞ்சம் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் புதிய அறிமுகங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு, குடும்ப உறுப்பினருடைய மனம் விட்டு பேசி சிரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மற்றவருடைய உதவிகள் உங்களுக்கு திருப்திகரமான தரும், திருப்தி தர மாதிரியான இருக்கும். காரியங்கள் எதிலும் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். உயர் அதிகாரியுடைய ஒத்துழைப்பில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அலுவலகத்தில் தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள் ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையோடும் நிதானோடு பயணிக்க வேண்டிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பச்சை நிறம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு திசை சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் மேம்பட்ட நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 7 1 7ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்தை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு. ராசியா நிறம் இளம் சிவப்பு நிறம். நன்மைகள் உண்டான நாளாகும். இன்னல்கள் விலகும் நாளாகும். எதிர்பார்ப்புகள் விலகும் நாளாகவும் இருக்குது. அதாவது எதிர்பார்ப்புகள் வந்து ஏதாவது இருந்துச்சுன்னா அது இன்றைக்கியோட விலகிடும். அதே மாதிரி சகோதர வழியால் நன்மை உண்டான நாளாகும். தேவையற்ற வம்பு வழக்குகளை வாங்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் பிரச்சனைகளை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். எதையும் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் சாதகமாக கிடைக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தில் இருந்த இன்னல்கள் விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொழில் சார்ந்த திருப்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செயல்பாடு இருந்தாலும் அது நல்ல ஒரு மேன்மையை அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்புகள் விலகும் நாளாகும். போட்டிகள் நிறைந்த நாளாகவும் இருக்குது. ஒரு சில டிராபேக் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சில டிராபேக் வந்து உங்களுக்கு வெளி உலக வட்டார பழக்க வழக்கங்கள் ஏதாவது உங்களுக்கு ட்ரேஜர் இருந்தால் கூட வீட்டில் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ப்ளஸ் வந்து உங்களுக்கு 3 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் வந்து வந்து உங்களுக்கு நீல நிறம். சரிங்களா? மற்றவர்களுடைய ஏற்பாடுகள் கொஞ்சம் புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒற்றுமை நல்கக்கூடிய நாளாகவும், பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும், எதிர்காலம் சார்ந்த சில பணிகளில் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகவும், உத்தியோகத்தில் விஷயங்கள் பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும், உடன் பிறந்தவருடைய பற்றி புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாளாக இருக்குது. காலப்போக்கில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. அதாவது எதிர்காலத்தை நோக்கிய ஒரு சிந்தனை மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி மற்றவருடைய உண்டான கருத்து வேறுபாடுகள் நீங்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். உயர் பதவிகள் வகிக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி தனவரவும் அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சில விஷயங்கள் ட்ராபேக் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நல்லாவே இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் நீல நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 4 + 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடமேற்கு, ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? இளம் சிவப்பு நிறம், சாரி இளம் சிவப்பு நிறம் நல்லாவே இருக்கும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாளாகும். தேவைகள் நிறைவேறும் நாளாகும். அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகவும் இருக்கும். நட்பு வட்டார விரிவடைகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உடன் பிறந்தவருடைய விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செலவுகள் நூதனமான பொருள்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். குடும்பத்தினருடைய தேவைகள் நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு. அரசு சார்ந்த காரியங்கள் அனுகூலங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிவுகள் சாதாரணமாக எடுக்கக்கூடியதாக இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? கொஞ்சம் பார்த்து முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சரிங்களா? மற்றபடி வேறு ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு அனுகூலமான திசை வடமேற்கு, ராசியா நிறம் இளஞ்சிவப்பு நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு 9 + 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 3ங்கிறதா உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை நிறம். சரிங்களா? சிந்தனை அதிகரிக்கும் நாளாகும். தன்னம்பிக்கை மேம்படும் நாளாகும். அதே மாதிரி மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தாருடைய சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகனம் மற்ற மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிலும் தன்னம்பிக்கையோடு செயல்படுவதும் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். வெளியூர் சார்ந்த மகிழ்ச்சிகரமான செய்திகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். சரிங்களா? பச்சை நிறம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 8 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும்.
8 + 6ங்கிறது உங்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் அனுசரித்து செல்லக்கூடிய நாளாகவும் ஒத்துழைப்புகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. நினைத்த பணிகளில் தாமதங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். வங்கி வம்பு வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதே மாதிரி ஆடம்பர செலவுகள் நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். குடும்பத்தினுடைய அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நிதானமாக பேசுவதும் அதே மாதிரி உங்கள் மீது நம்பிக்கை வைப்பதும் தேவை. அதாவது உங்களுக்கு மேம்பட்ட சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் கொஞ்சம் மேம்பட்ட நண்பர்கள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மேற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி 4 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் பச்சை நிறம். அனுசரித்து செல்வது நல்லது. புரிதல் மேம்படக்கூடிய நாளாகவும் முயற்சிகள் கைகூடும் நாளாகவும் இருக்குது. தாய் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. அனாவசிய செலவுகளோடு குறைத்துக் கொள்வது நல்லது. அதே மாதிரி தொழில் சார்ந்த நுட்ப கருவிகள் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் நுட்பமான சில விஷயங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. அதே மாதிரி அருகில் இருப்பவர்களுடைய பற்றிய புரிதல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பயணங்கள் மூலமாக பலம் கிடைக்கக்கூடிய நாளாகவும் சுய தொழில் நிதானத்தை செயல்படுவது நல்லது. அதே மாதிரி முயற்சிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மேம்பட்ட ஒரு சுபகாரியங்கள் முயற்சிகளும் உங்களுக்கு கைக்கூடி வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதாவது ஏதாவது தேர்ச்சி நிறைந்த நாளாக கண்டிப்பாக உங்களை நீங்களே வந்து தேர்ச்சி பெறக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். அதாவது இன்றைய நாள் அனுபவபூர்வமான விஷயங்கள் உங்களுக்கு நிறைய நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கற்பிக்கும் பாடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். இதை வச்சு நீங்கள் அடுத்த படிக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பயன்படுத்திக்கோங்க, சரியா? அதே மாதிரி அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்திங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வந்து பச்சை நிறம். பச்சை நிறம் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 5 6 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து வடக்கு, ராசியா நிறம் வந்து கரு நீலம், சரிங்களா? செலவுகள் மேம்படும் நாளாகவும் பொறுப்புகள் வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி உழைப்பு மேம்படும் நாளாகவும் இருக்குது. பொறுமை காக்க வேண்டிய நாளாகவும் இருக்குது. பொறுமையோடு செயல்படக்கூடிய நாளாகவும் குடும்பத்தினுடைய விட்டு கொடுத்து போகிறது நல்லது. செலவுகள் வரவுக்கு ஏற்ப இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடிக்கடி சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் பொறுமை காக்க வேண்டிய நாளாகும். அதே மாதிரி விமர்சனங்கள் பேச்சுக்களில் வெளிவட்டாரத்தில் கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. வியாபாரம் சார்ந்த தொழிலில் மேம்பட்ட நட்பு வட்டாரங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தாருடைய அனுசரித்து செல்வது இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் கரு நீலம், சரிங்களா? அதே மாதிரி 6 9ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு, மேற்கு, ராசியான நிறம் வந்து உங்களுக்கு அடர் நீலம் நிறம், சரிங்களா? அனுசரித்து செல்வது நல்லது. மதிப்பு உயரும் நாளாகும். தொல்லைகள் அகலும் நாளாகவும் இருக்குது. சகோதர வழியில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி தம்பதியருக்கிடையே ஒருவருக்கு ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி நட்பு வட்டாரங்கள் அதே மாதிரி விரிவடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. செல்வாக்கு உயரும் நாளாகும். அதே மாதிரி பொன் பொருள் சேர்க்கை வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கத்தில் மதிப்பு உயரும் நாளாகும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் நாளாகவும் இருக்குது. பங்குதாரருடைய ஏற்பட்ட தொல்லைகள் அகலும் நாளாகும். புகழ்ச்சி நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் அடர் நீலம். நீலம் தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அனுசரித்து செல்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரி, உங்களுக்கு 7 8 அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் மஞ்சள் நிறம். சரிங்களா? சிந்தனைகள் மேம்படும் நாளாகும். புரிதல் உண்டான நாளாகும். கவனம் வேண்டும் நாளாகும். இன்றைக்கி ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தாருடைய முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். அதே மாதிரி வெளிநாடு பயணங்கள் சார்ந்த சிந்தனைகள் மேம்படுறதுக்கான வரும். பக்தி எண்ணங்கள் அதிகரிக்கும் நாளாகும். அடுத்தவருடைய பற்றிய சிந்தனைகள் தவிர்ப்பது நல்லது. அது எதிரிகளை பலம் பற்றி பலவீனம் பற்றி தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி நட்பு வட்டாரங்களில் வழிகளில் அனுசரித்து செல்வது நல்லது. அதே மாதிரி வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் எண்ணங்கள் கவனமாக செய்வது, எண்ணங்கள் அதிகரிக்கும், ஆனால் கவனமாக செய்வது நல்லது. அதே மாதிரி தன்னம்பிக்கை நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சில டிராபேக் இருக்குது. கண்டிப்பாக இன்றைய நாள் தான் உங்களுடைய இஷ்ட தெய்வ குல தெய்வங்கள் வழிபாடு கண்டிப்பாக முக்கியம். கண்டிப்பாக செய்யுங்க. இந்த மாதிரி ஏழரை சனி காலங்களில், ஜென்ம சனி காலங்களில் வந்து இந்த மாதிரி டிராபேக் கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. சரியா? 1 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர்கள் கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.